அவன் இமீடியட்டா ரிப்ளை அனுப்பிட்டான். என்னன்னு? எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? நீ அவ தானே, நீங்க அவங்க தானே, எப்படி தெரியும்? எப்பேற்பட்ட வேலை வெட்டி இல்லாத வெண்ணையாவும் விளக்கெண்ணையாவும் இருந்திருந்தா அவன் இம்மீடியட்டா அவன் அனுப்பியிருப்பான். இல்லைன்னா இப்படி எத்தனை பேருக்கு அனுப்பி எக்ஸ்பர்டைஸ் ஆகி இருந்திருந்தா இவனுக்கு இப்படி ஒரு கான்வர்சேஷன் டக்குன்னு வரும். இன்னைக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு தவமா தவம் கிடக்கான். எட்டாம் கிளாஸ் பிள்ளை டயலாக் என்ன பண்ண முடியல, மிஞ்ச முடியல. உங்களோட வாட்ஸ்அப் சாட்டை பார்த்தாதான் என்னெல்லாம் தெரியும், எத்தனை படம் எடுக்கலாம், எத்தனை ஸ்கிரிப்ட் எடுக்கலாங்கிறது தெரியும். அப்படிதானா? ஆமாவா இல்லையா? அப்போ அவன் என்ன பண்றான்? இம்மீடியட்டா ரிப்ளை பண்றான். என்னன்னு எப்படி தெரியும்? அப்படி இதுக்கு இவன் பதில் என்ன பண்ணுமா இல்லையா? என்ன அனுப்பியிருப்பா? எனக்கு தெரியும்னு அனுப்புறா பாருங்களேன். அப்பதான் நான் கேட்டேன், இது உனக்கு எத்தனாவது லவ்வுமான்னு. அப்பதான் நான் கேட்டேன், இது உனக்கு எத்தனையாவது காதல்மா அப்படின்னு சொல்லி. சரியா? நான் கேட்டதுக்கு ஆழமான அர்த்தங்களும் உண்டு. அது சிக்ஸ்த்து படிக்கும்போது ஒன்று, செவன்த்ல டியூஷன் படிக்கும்போது ஒன்று. அவங்க கையெல்லாம் அறுத்திருக்கியா அப்படிங்கும்போது, இல்லை அது ஒரு அங்கிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ அது ஒரு லவ் அஃபேர் ஆச்சுது அப்படின்ட்டு. பட் இப்போ இது என்னாச்சு? இது ரொம்ப சிவியர், ரொம்பவே சீரியஸ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுது. இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, தயவு செய்து உங்கள் காதலில் நீங்கள் தோற்காதீர்கள். உங்கள் காதலில் நீங்க என்ன பண்ணணும்? வெற்றி அடைய வேண்டும். காதல் தோல்வி, முதல் காதல் தோல்வி என்ன ஆயிட்டு இருக்குது? மல்டிபிள் லவ் அஃபேர்ஸுக்கு காரணகர்த்தாவாய் கொண்டிருக்கிறது. ஒரு காதல தோத்தவங்க இனிமேல் இதுல விழக்கூடாதுன்னு கையை அறுத்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அடுத்த நாள் என்ன இப்படி கையை அறுத்துருக்கா அப்படின்னு கையை பிடிச்சிட்டானா என்ன ஆயிருது? நீங்க வரக்கூடிய படங்கள்லயும் அப்படிதான் இருக்கு. அப்படிதானா? இடிச்சா காதல் வருது, முறைச்சா காதல் வருது, என்ன பேசுனா காதல் வருது, பார்த்தா காதல் வருது, நின்னா காதல் வருது. எட்டாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்ல எல்லாம் காதல் வருது. இந்த காதல் கரை சேருமா? சேர. ஆக ஃபெயிலியர்ல தான் போகும். இந்த ஃபெயிலியர் லீட்ஸ் டு பல வகையான அபிராமிகள் உருவாவதற்கு காரணமாகின்றன. அபிராமி கதை தெரியுமா? அபிராமி கதை தெரியுமா? பிரியாணி அபிராமி அவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சவங்க தான். ஆனா கடைசியில என்ன பண்ணாங்க? எக்ஸ்ட்ரா ஒரு கறி துண்டுக்கு ஆசைப்பட்டு தங்கள் காதலுடைய நினைவாக கிடைத்த அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொன்னுட்டு இன்னொருத்தன் கூட போயிட்டான். முதல் காதல் தோல்வி நீங்கள் திருமணம் ஆனாலும் திரும்ப திரும்ப உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே காதல் செய்வீர். எப்பொழுது? எப்பொழுது? எப்பொழுது?
நீங்க எல்லாம் மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. யாரு? நீங்க எல்லாம் பொண்ணு பார்க்க வேண்டாம்டா, உங்களை பெத்த எங்களுக்கு என்ன தெரியும்? பொண்ணு பார்க்கறது கட்டி வைக்க தெரியும், மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க தெரியும் சொல்லிடுவாங்க. ஆக திருமணத்திற்கு பின் நீங்கள் திருமணம் செய்து கொண்ட நபரை காதலியுங்கள், அந்த காதலில் வெற்றியும் அடையுங்கள். ஓகேவா? ஓகே. சோ அப்ப இன்னைக்கு நிறைய மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் மொபைல் யூஸ் பண்றதுனாலையும் இந்த காதல் போன்ற விவகாரங்களில் மாட்டிக்கொள்வதனாலையும் நடந்து கொண்டே இருக்கு. ஓகேவா? உடல் சரியா கவனிக்கல, உள்ளமும் சரியா கவனிக்கல. ஒழுக்கம், ஒழுக்கம்னா என்னது? ஒழுக்கம்னா என்னது? ஒழுக்கம்னா டிசிப்ளின். என்ன டிசிப்ளின்? பணிந்து நடப்பது, படித்துக் கொண்டிருப்பது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, வேற பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, உங்களுக்கான இலக்கை தேர்ந்தெடுத்து அதன்படி பயணிப்பது, இது போன்ற விஷயங்கள் தான் என்னது? ஒழுக்கம். ஆன்மீகம் உங்களுக்கு தெரிந்தவரை, உங்களால் முடிந்தவரை உங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? உதவி செய்ய வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இத்தகைய நற்குணங்களை வளர்த்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கு என்ன இருக்கும்? எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கும். ஓகே, உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம், இந்த நான்கையும் கடந்தால்தான் இளைஞர்களே உங்களுக்கு எதிர்காலம். படிக்கிற விஷயங்கள் மைண்ட்ல ஏறாம இருக்கும். லாங்குவேஜ் ஒரு பெரிய பேரியரா இருந்துட்டு இருக்கும். ஓகேவா? பேசுறது ஒரு சிரமமா இருக்கும், கூச்ச உணர்வோட இருக்கும். இந்த மொபைலையே பாசிட்டிவா எப்படி யூஸ் பண்ண அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா? மொபைல் யூஸ் பண்றாங்க, நல்ல விதத்துக்கு யூஸ் பண்றாங்களா இல்ல தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் பண்றாங்களா? ஒரு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியுதா, ஃபேஸ் பண்ண முடியுதா? இல்லைன்னா ஒரு பவர் பாயிண்ட் ரெடி பண்ண முடியுதா? இல்ல ஒரு இன்டர்வியூக்கான ரெஸ்யூம் ரெடி பண்ண முடியுதா? ஒரு அசைன்மெண்ட் ஏதாவது ரெடி பண்ண முடியுதா? சிரமப்படுறாங்க, படுறாங்களா இல்லையா? இங்கிலீஷ் பேசுறதுக்கு சாதாரணமா வருதா? சப்ஜெக்ட் வந்து கஷ்டமா இருக்கா இல்லையா? கணக்கு வருமா எல்லாருக்கும்? காமர்ஸ் வருமா? மேத்ஸ் சயின்ஸ் வருமா? இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கணக்கு வர மாட்டேங்குது, காமர்ஸ் வர மாட்டேங்குது, தமிழ் வர மாட்டேங்குது, காதல் வருமா? வந்துரும். பிள்ளைகளுக்கு கணக்கு வராது, காதல் வருது. அப்படிதான் பேங்க்ல போய் செல்லான எடுத்து ஃபில்அப் பண்ணி பணத்தை போட்டு எடுக்க தெரியுமா? அது தெரியாது. ஆனா ஃபேஸ்புக், இன்ஸ்டால முன்ன பின்ன தெரியாத நபர்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து இல்ல அவங்கள ஃபாலோ பண்ண தெரியும். தெரியுமா இல்லையா? அப்படிதான் ஒரு இன்டர்வியூக்கு ரெசியூம் ப்ரிப்பேர் பண்ண தெரிய மாட்டேங்குது. ஆனா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டு லைக்ஸ் எல்லாம் என்ன பண்ண வேண்டியிருக்கு? விதவிதமான கலர்ல ஹார்ட்டை கொடுக்க தெரியுது. பாத்தீங்களா? பச்சை கலரு, மஞ்சள் கலரு, ரோஸ் கலர்னு சொல்லிட்டு ஹார்ட் என்ன பண்றாங்க? வளைச்சி வளைச்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் யாராவது குளிக்கிறதை எட்டி பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்க?
பெரிய காம கொடூரன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனா இன்னைக்கு அது என்ன இருக்குது? பிள்ளைங்களே குளிச்சு என்ன பண்றாங்க? அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. குளிக்கிறது குதிக்கிறதெல்லாம் என்ன பண்றாங்க? வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்படிதான் இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு என் பிள்ளை மொபைல் யூஸ் பண்றான், என் பிள்ளை மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், மொபைல் பார்த்ததுல இருந்து யாருமே பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு எந்த பெற்றோரா சொன்னாங்க அப்படின்னா அடுத்து மருந்து மாத்திரைகள் யாருக்கு தான் கொடுப்பாங்க? ஆன்டி மொபைல் டிசார்டர் சொல்லி கேட்டகரைஸ் பண்ணி யார் மொபைல் யூஸ் பண்றான்னு சொல்லி பிளேம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இனிமே மருந்து மாத்திரைகள் கொடுக்கக்கூடிய சூழல் வரும். அப்ப என்ன பண்ணலாம்? இருக்கக்கூடிய மொபைல் கேட்ஜெட்டை எப்படி உங்களுக்கு ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. நிறைய ஆப்ஸ் இருக்குது, நல்ல வகையில பயன்படுத்துறது. ஓகேவா?